உடற்பயிற்சி செஞ்சால் எந்த நோயும் வராது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ட்ரெண்டிங்கு. அப்போது நான் எவ்வளோ நேரம் வாக்கிங் போகணும், ஒரு ஏஜுக்கு மேலே நான் இவ்வளோ தான் முடியும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? எவ்வளோ நேரம் எக்ஸசைஸ் பண்ணால் நல்லது உங்களுக்கு?
அதாவது இது வந்து அவங்களுடைய எபிலிட்டியை பொறுத்து இருக்கு. இன்னொன்னு வந்து ஆவரேஜா நம்ம சொல்லலாம் அப்படின்னா, நீங்க வாக்கிங் போறதுலயே வந்து டிஃப்ரெண்ட் சர்ஃபேஸ் இருக்கு. ஒரு ஹார்ட் சர்ஃபேஸா இருக்கிறது முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். இன்னொன்னு கரெக்டான ஃபுட்வேரை யூஸ் பண்ணிக்கணும். நம்ம வாக்கிங் போறோம் அப்படின்னா நம்ம ஹீலுக்கு அதிக ப்ரெஷர் கொடுக்காத மாதிரி இருக்க ஃபுட்வேர் யூஸ் பண்ணிக்கணும். நம்ம ரோடுல வெறுங்காலில் நடந்தீங்க அப்படின்னா உங்களால 500 மீட்டருக்கு மேல நடக்க முடியாது, குதிப்பாகத்துல வலி வர ஆரம்பிச்சிடும், ப்ரெஷர் அதிகமாக ஆரம்பிச்சிடும், நீங்க அதுக்கு மேல நடக்க முடியாது. அதனால கரெக்டான சர்ஃபேஸ், கரெக்டான ஷூ, ஃபுட்வேர் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க தாராளமா ஒரு மணி நேரம் நீங்க வந்து பயிற்சி செய்யலாம். வயதானவங்களோ இல்ல என்னால நான் கொஞ்சம் ஒபிசா இருக்கேன், குண்டா இருக்கேன், பிஎம்ஐ 30க்கு மேல 35க்கு மேல இருக்கு, என்னால ரன்னிங் எல்லாம் போக முடியாது அப்படின்னா தேவையில்லை ரன்னிங் தான் போகணுன்றது அவசியமே கிடையாது. ஹை ஸ்பீடு வாக்கிங் இல்ல ஜாகிங் அந்த மாதிரி தாராளமா போகலாம். இன்னும் ஓல்டேஜ் பீப்புளுக்கு வந்து ரன்னிங் மாதிரி போறதை அவாய்ட் பண்ணிக்கிறதும் பெட்டர். ஏன்னா அப்படி ரன்னிங் மாதிரி போகும்போது என்ன ஆகும்னா எலும்புக்கு மேல இருக்கக்கூடிய லோடு வந்து கொஞ்சம் அதிகமா ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தசைகளும் பலவீனமா இருக்கும், எலும்புக்கும் நம்ம அதிக லோடு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால நார்மலா ஸ்வெட் ஆகுற மாதிரி ஆகிற ஸ்டேஜ் வரைக்கும் ஹை ஸ்பீடு வாக்கிங் இல்ல ஜாகிங் மாதிரி தாராளமா அவங்க போகலாம். இன்னும் சில பேர்த்துக்கு முட்டி வலி வந்து இருக்கும், ஆனாலும் எனக்கு ரன்னிங் போகணும் இல்ல வாக்கிங் போகணும்னு இருக்கிறவங்க சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க என்னன்னா காலுக்குன்னு சில பெல்ட் எல்லாம் இருக்கு, அப்படி பெல்ட்டை யூஸ் பண்ணிட்டு அவங்க அதுல நடக்க ஆரம்பிக்கலாம். அப்படி நடக்கும்போது என்னன்னா டிஸ்ப்ரொபோர்ஷனேட்டா வெயிட் போகாது, கரெக்டான ஒரு கான்சென்ட்ரிக் வெயிட் பேரிங் இருக்கும். அப்படிங்கும்போது அவங்களுக்கு முட்டிலையும் வலி வராது, அவங்க தகுந்த மாதிரி அவங்க வாக்கிங் அண்ட் ரன்னிங்கும் போய்க்கலாம்.
அது முறையாக மருத்துவருடைய ஆலோசனையோட இந்த பெல்ட்டை வாங்கணும்.
பெல்ட்டை வாங்கணும்.
சார், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் வந்து இயல்பாக அப்படியே நடந்துகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்களோட அந்த மூட்டு நழுவி ரொட்டேட் ஆகி கீழே விழுந்துருவாங்க. அந்த காலுக்கும் அந்த மூட்டுக்கும் ஒரு சப்போர்ட்டே இல்லாத மாதிரி அப்படியே தொலை தொலைன்னு தழுதழுத்து இருக்கும். அதுக்கு என்ன காரணம்? இதற்கு என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் இருக்கு சார்?
அதாவது இது வந்து நம்ம நீல ஏற்படக்கூடிய இன்ஸ்டெபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இது பொதுவாக எப்படி ஏற்படுது அப்படின்னா, ஒரு ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி ஆகட்டும், இல்ல ஒரு சாலை விபத்துல வந்து காலில் அடிபடும் போதா இருக்கட்டும், கால் முட்டியில இருக்கக்கூடிய ஏசிஎல் அப்படின்ற ஒரு லிகமெண்ட் வந்து ஒரு தசைநார் வந்து விடுபட்டு போயிடும், இன்ஜுரி ஆயிடும். ஸோ அப்படி ஆகுறதுனால என்ன ஆகும்னா ஒரு காலில் ஒரு கிரிப் அப்படின்றது இல்லாம போயிடும். வேகமா ஒரு ஓடும்போது அதை இனிஷியேட் பண்ண முடியாது, படியில வந்து வேகமா இறங்கி நம்ம ஒரு வேலையை செய்ய முடியாது. முன்னாடி எல்லாம் ஒரு ஸ்போர்ட்ஸ்ல நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்கன்னா அந்த ஆக்டிவிட்டிஸை வந்து ஃபுல் ஃபார்ம்ல வந்து அவங்களால செய்ய முடியாது. ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம என்ன ஒரு சொல்யூஷன் கொடுக்கலாம் அப்படின்னா, நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு அது வந்து அந்த லிகமெண்ட் வந்து ஒரு கம்ப்ளீட்டா டேமேஜ் ஆயிருந்தது, கிழிஞ்சிருந்தது அப்படின்னா அதை நம்ம வந்து ஆப்ரேஷன் மாதிரி செஞ்சுதான் வந்து அதை சரி செய்ய முடியும். முதல்ல வந்துட்டு ஒரு 20-30 இயர்ஸ் முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் சர்ஜரி மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பண்றதுனால என்னன்னா ரீஹாபிலிட்டேஷன், ஆப்ரேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெக்கவரி டைம்லாம் ரொம்ப டிலே ஆயிட்டு இருந்தது. நீல வந்து அதுக்கேற்ற ஸ்டிஃப்னஸ், அதாவது நீ வந்து வரைச்சு போற மாதிரி இருக்கிறதெல்லாம் நிறைய பிரச்சனை இருந்தது. இப்ப ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா இந்த கீஹோல் ஆர்த்ரோஸ்கோபிக்கா ஹோல்ஸ் மட்டும் போட்டு எந்த லிகமெண்ட் வந்து பாதிப்படைஞ்சிருந்ததோ அந்த லிகமெண்ட்டை கரெக்டா நம்ம வந்து ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம சர்ஜரிக்கு அப்புறமேட்டும் அதுக்கு உண்டான எக்ஸசைஸ் எல்லாத்தையும் நம்ம கரெக்டா சொல்லி கொடுப்போம். ஒரு 3 மந்த்ஸ் அளவுக்கு அந்த எக்ஸசைஸ் ப்ரோட்டோகாலை கரெக்டா அவங்க ஃபாலோ பண்ணிட்டே வந்தாங்கன்னா, அவங்க விழுந்து அடிபடுறதுக்கு முன்னாடி எந்த அளவுக்கு வந்து ஒரு டைனமிக்கா இருந்தாங்க, எல்லா ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி ஆகட்டும் இல்ல normal day to day activity எப்படி ரெகுலரா பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே அளவுக்கு அவங்களால இந்த சர்ஜரி எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டுமே பண்ண முடியும்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.